அனைவருக்கும் காலை வணக்கம். இரும்பு தோழர்களே, உங்களுக்கு காலை வணக்கம். Dear iron comrades, good morning to everybody. இன்னைக்கு என்ன நான் சொல்கிறேன்னா, சில பேர் கேட்குறாங்க, சில நண்பர்கள் கேட்குறாங்க, இது ஜிம்மு முடித்த உடனே ஆஹ், உடனே போய் கு- குளிக்கலாமா சார்? குளிக்கும்போது தலையில் குளிக்கலாமா? தலையில் தண்ணி ஊற்றி குளிக்கலாமா அப்படின்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜிம்மு முடித்த உடனே நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பைக்கில் போய் ரோட்டில் அங்கங்கே நின்று ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. தயவுசெய்து முதல்ல அந்த பழக்கத்தை நம்ம செய்யக்கூடாது. காரணம் என்னென்னா, ஜிம்மில் நம்ம எக்ஸசைஸ் செய்யும்போது ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைட் ஃபுட்டாக தான் சாப்பிட்ருப்போம். ரெண்டு வாழைப்பழம், இல்லை ரெண்டு பிஸ்கட்டு, ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, இல்லை ஒரு ஹார்லிக்ஸு, இல்லை ஒரு பூஸ்ட்டு, இந்த மாதிரி தான் குடிச்சிருப்போம். லைட் ஃபுட்டாக தான் இருக்கும். அப்போ இந்த இந்த ஃபுட்டு எல்லாமே நம்ம எக்ஸசைஸ் செய்யும்போது எனர்ஜி எக்ஸாஸ்ட் ஆயிரும். ஆஹ் நம்ம வந்து நம்ம உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆயிரும். உடம்புல வந்து சத்தியலே கு- சத்தே குறைஞ்சிரும். அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து ரோட்டில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். ரோட்டில் நின்று ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸுகளோட பேசிக்கிட்டு இருக்கோம்னு வைங்க, நம்ம உடம்புல நில் எனர்ஜியாக இருக்குது, நில் எனர்ஜியாக இருக்குது. ஏன்னா எல்லாத்தையுமே எக்ஸசைஸ் செய்யும்போது அதையெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் தும்மிட்டா கூட நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஒரு நோயாளி ரோட்டில் போறாரு, தும்முறாரு, அவர்கிட்ட இருந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஆஹ் நம்ம உதாரணம் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒருத்தரை போய் பார்த்துட்டு வரணும்னு போகிறோம்னு வைங்க, நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அதனால ஜிம்மு முடிஞ்ச உடனே நான் என்ன சொல்றேன், நீங்கள் ஜிம்மு முடி ஒர்க் அவுட்டை முடிச்ச உடனே நேராக வீட்டுக்கு போயிருங்க. வீட்டுக்கு போயிட்டு தலையில எல்லாம் நல்லா வேர்த்திருக்கும். ஒரு பத்து இருபது நிமிஷம் உங்களை ஆசுவாசப்படுத்துங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க. உடனே குளிக்க வேணாம். போன உடனே அம்மாட்ட சொல்லி ஒரு ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, இல்லைன்னா உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் ட்ரிங்க்கு, என்ன ட்ரிங்க் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த ட்ரிங்கை குடிங்க. வே ப்ரோட்டீன் குடிங்க, கிரியேட்டின் சாப்பிடுங்க. எதுனாலும் உங்கள் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்டை சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் உங்களை ஆசுவாசப்படுத்துங்க. நல்ல டவலை வச்சு தலையை நல்லா துவட்டுங்க. துவட்டிட்டு அப்புறமேட்டு குளிங்க. ஆ? குளிக்கிறதுல என்ன அப்படின்னா, குளிக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நம்ம எக்ஸ்ட்ரீமாக போக வேண்டியதில்லை. குளிக்கும்போது பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா, தலையில இருந்து தண்ணியை ஊற்றி குளிக்காதீங்க ஸ்ட்ரைட்டாகவே அப்படின்றாங்க. ரெண்டு பாதங்கள்லையும் முதல்ல ஊற்றுங்க, அப்புறம் ரெண்டு முட்டியிலேருந்து ஊற்றுங்க. நல்லா முட்டியை நல்லா மசாஜ் பண்ணுங்க. லேசாக தேய்ச்சி விட்டுட்டு அப்புறமேட்டு கீழே இருந்தே குளிங்க அப்படின்றாங்க. சடான்னு மேலேருந்து தண்ணியை ஊற்றும் போது சிலருக்கு வந்து அந்த வைப்ரேஷன்னால ஹார்ட்டே பாதிக்குதுன்றாங்க, ஹார்ட் அட்டாக் வருதுன்றாங்க. அதனால படா தண்ணியை வந்து நீங்கள் வந்து சடனாக ஊற்றிட வேண்டாம், மேலே பாதத்துலேருந்து ஊற்றிட்டு வாங்க. ஆ? நல்லா நீங்கள் குளிக்கும்போது நீங்கள் எந்த மசலுக்கு எக்ஸசைஸ் அன்னைக்கு நீங்கள் பண்ணியிருந்தீங்களோ அந்த மசலை நல்லா மசாஜ் பண்ணுங்க. கை ஆர்ம்ஸ்னா மசாஜ் பண்ணுங்க, ஷோல்டர்ஸ்னா ஷோல்டர்ஸை நல்லா மசாஜ் பண்ணுங்க, லெக்குனா நல்லா தொடையை நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஸ்டூல் ஏதாவது இருந்துச்சுன்னா காலை தூக்கி அதில் வச்சுட்டு நல்லா உங்கள் உங்கள் உடம்ப நீங்களே ரசிங்க.
கடவுள் நம்மளுக்கு இந்த அருமையான உடம்பை கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது, இதில் எவ்வளோ எக்ஸசைஸ் செய்கிறோம், எவ்வளோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுகெல்லாம் நம்மளை பாராட்டுறாங்க, சட்டை போட்டு நம்ம காலேஜுக்கு போனால் ஸ்கூலுக்கு போனால் எவ்வளோ பெருமையாக இருக்குது, எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு நம்மளுக்கு சேர்றாங்க அப்படின்னு நீங்கள் பெருமைப்படணும். உங்களை நீங்களே ரசிக்க பழகணும். உங்களை நீங்களே ரசிக்கலைன்னா அப்புறம் வேற யார் ரசிப்பா? ஆ? விட்டு விட்டு. அதனால அடுத்து நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி உடம்பு நல்லா தேய்ச்சி குளிங்க. சோப்பு ஒரே ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் போடுங்க. அடுத்து ஈவினிங் டைமில் நைட்டு டைமில் நீங்கள் குளிக்கும் போதெல்லாம் உடம்புல சோப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, நீங்கள் காலையில் குளிக்கும்போது சோப் போடுங்க, தலையில் ஷாம்பு போடுங்க. அடுத்து ஈவினிங் நைட்டெல்லாம் நீங்கள் குளிக்கும்போது, இப்போ ஈவினிங்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க வீட்டில் போய் நல்லா ஆசுவாசப்படுத்திட்டு தலைக்கு கண்டிப்பாக குளிக்காதீங்க. தலைக்கு ராத்திரியில் குளிச்சிங்கன்னா தலையை துவட்ட முடியாது, நல்ல தலையை துவட்ட முடியாது. துவட்ட முடியாமல் என்ன ஆகும், தலையில் ஈரம் போயிடும். தலையில் ஈரம் போயிருச்சுன்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு கோல்டு பிடிக்கும். கோல்டு பிடிச்சிச்சுன்னா நம்மளுக்கு ஃபீவர் வந்துடும். பாடி பில்டரோட மிகப்பெரிய எதிரி என்ன தெரியுமா? கோல்டு தான். எவ்வளோ பெரிய பாடி பில்டரையும் கோல்டு வந்து ஜலதோஷம் பிடிக்க வச்சுட்டுன்னு வைங்க, அவ்வளோதான், நீங்கள் மா மாட்டினீங்க. ஆ ஒரு வாரம் ஆகும் அதை போடுறதுக்கு. அப்புறமேட்டு அது ஃபீவராக மாறும். அப்புறம் ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டால் தான் அது குணமாகும். அதனால் ராத்திரி வந்து தலையை வந்து எந்த காரணத்தை கொண்டும் தலையை வந்து தலையில் தண்ணி ஊற்றாதீங்க. நிறைய பேர் சுடு தண்ணியா பச்சை தண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க. நானும் சின்ன வயசுலேருந்து பச்சை தண்ணியில தான் குளிச்சிருக்கேன். சுடு தண்ணியில் குளித்து பழக்கம் இல்லை. ஏன்னா சுடு தண்ணி வந்து ஒரு ஒரு அடிக்ட்னஸ் மாதிரி ஆயிரும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஃபீலிங். மற்றபடி உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து பாத்ரூமில் ஹீட்டர் இருந்துச்சு, அந்த வசதியெல்லாம் சுடுதண்ணி வசதி இருக்குது. இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு பக்கம் இருக்கீங்க, குளிர்ச்சியான பகுதியில் இருக்கிறவங்க சுடுதண்ணியில் கண்டிப்பாக குளிச்சு தான் ஆகணும். நார்மலாக பிளெயின்ஸில் இருக்கிறவங்க வந்து சுடுதண்ணியை ஊற்றி குளிக்கணும்னு அவசியம் இல்லை. பச்சை தண்ணியிலேயே நல்லா குளிக்கலாம். குளிக்கும்போது நான் சொன்ன மாதிரி நல்லா உடம்பெல்லாம் மசாஜ் பண்ணிட்டு அப்புறமேட்டு நல்லா குளிங்க. குளிக்கும்போது நீங்கள் ரெண்டாவது என்ன செய்யணும்னா, குளிச்சுட்டு தான் எப்பயுமே சாப்பிடணும். ஏன்னா குளித்த உடனே நம்ம உடம்பு வந்து ரத்தம் வந்து நம்ம உடம்புல இதயத்துலேருந்து ரத்தம் உடம்பு பூரா பா பாயுது. அந்த ரத்தத்தை வந்து ஆக்சிஜன் உடம்பு பூரா கொண்டு போகுது. நம்மளை வந்து குளித்த உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி குளிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டு இப்போ குளிக்கிறோம்னு வைங்க, இப்போ சாப்பிட்டோம் நல்லா சாப்பிட்டோம் அப்புறமேட்டு குளிக்கிறோம்னா உணவை செமிக்கிற வேலையை தான் ஆக்சிஜனும் ரத்தமும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது உணவை செமிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம குளிச்சோம்னு வைங்க, அதுக்கு நேராக உடம்பு ஃபுல்லாக ப பரவ ஆரம்பிச்சிருங்க. அப்போ உணவை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் உணவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்காதீங்க. தயவுசெய்து குளிச்சுட்டு சாப்பிடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குளிச்சிருங்க. குளிச்சதுக்கப்புறம் சாப்பிடுங்க. குளிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா தான் பிளட்டு வந்து அந்த உணவை போய் நல்லா கிரகிக்கும், செமிக்கும். ஸ்டாப். ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சார் கார்டியோவை பற்றி சொல்லுங்க அப்படின்னு. இளம் வயசுல வந்து இப்போ நீங்கள் நாற்பது வயசுக்கு உள்ள இருக்கீங்கன்னா இதயத்தை பற்றி நீங்கள் அதிகமாக கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இதயம் வந்து நல்லா அது பாட்டு இயங்கிக்கிட்டு இருக்கும். நீங்கள் நார்மலாக எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டே இருந்தாலே போதும். நீங்கள் இடையில இடையில எக்ஸசைஸ் செய்யும்போது என்ன பண்ணுங்க, உங்கள் தொடக்கி தொடக்கும் காஃபுக்கும் ஒரு ஒர்க் அவுட் கொடுங்க. என்ன எக்ஸசைஸ் செஞ்சாலும் நீங்கள் ஒரு நல்ல செஸ்ட்டு செய்கிறீங்களா, செய்யும்போது இடையில ஒரு ஒரு ஃப்ரீ ஸ்குவாட் போடுங்க. ஒரு பத்து நம்பர் ஃப்ரீ ஸ்குவாட் போடுங்க. நல்லா லாட்டு போடுறீங்க, ஷோல்டர் போடுறீங்களா, சும்மா ஃப்ரீ ஸ்குவாட்டே ஒரு பத்து பத்து நம்பர் நீங்கள் போட்டிங்கனாலே ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து அஞ்சு செட்டு இடையில இடையில நீங்கள் போட்டிங்கனாலே இதயம் நல்லா சுருங்கி விரியும். இதயத்தை வந்து நீங்கள் வந்து இப்போ அதிகமாக கம் நீங்கள் எம்பசைஸ் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா சின்ன வயசுல இதயத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. நல்லா thank God நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. ப்ரொவைடர் கொழுப்பு பொருட்களை விரும்பி சாப்பிடாதீங்க, மது அருந்தாதீங்க. பியர் இப்போ குளிர், இப்போ வெயில் காலம் சார், பியர் சாப்பிடலாமா? பியர் சாப்பிடாதீங்க. பியர் வந்து ஃபாரின்ல வந்து அது வந்து பார்லே கஞ்சி, பார்லேன்ற அதுலேருந்து கோதுமை மாதிரி அது ஒரு தானியம், அரிசி கோதுமை மாதிரி பார்லேன்றது ஒரு தானியம். அதுலேருந்து புழிஞ்சு எடுக்கப்படுறது தான் பியரு. அந்த பியரு வந்து ஆளுகால் அதிகமாக அங்கே கலக்க மாட்டாங்க. அந்த ஃபாரின்ல வந்து அதை அவங்க நல்லா குடிச்சு பழக்கப்பட்டாங்க, நல்லா குடிச்சு பழக்கப்பட்டாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து அந்த பியரில் என்னென்னா எயிட்லேருந்து சிக்ஸ்டீன் வரைக்கும் பதினாறு பர்சன்ட் வந்து ஆல்கஹால் கலக்கிறாங்க. அப்போ அது என்ன ஆகுதுன்னா ஒரு குவார்ட்ரு ஒரு ஹாஃப் பிராண்டியோ விஸ்கியோ குடிக்கிற அளவுக்கு அது வந்து என்ன ஆகுதுன்னா அதில் வந்து ப இது ப பவர் அதிகமாகுது. அப்போ குடித்த உடனே நம்மளுக்கு கிக்கு ஏறுது. அதனால தான் அதை விரும்பி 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 திரும்ப திரும்ப குடிக்கிறோம். இந்த பியரை குடித்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இது வயிற்றுக்குள்ளே போன உடனே இந்த பியரு இந்த ஆள் எல்லாம் உள்ளே போன உடனே வயிறு காந்த ஆரம்பிக்குது. வயிறு காந்த ஆரம்பித்த உடனே எதையாவது சாப்பிடணும்னு சொல்லுது. அப்போ வந்து chicken, mutton, omelette, half boil, கடையில் கிடைக்கிற ஸ்நாக்ஸு, முட்டை பொரியல், மசால் கடலை, சுண்டல், பட்டாணி எல்லாத்தையும் சாப்பிட்றான். உள்ளே சாப்பிட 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 வயிறு அம்புட்டையும் உள்ளே வாங்கிக்கிறது. இது என்ன ஆகுதுன்னா வந்து பின்னாடி இதுதான் வந்து பின்னாடி இதயத்தை பாதிக்குது. நிறைய பேர் இதயம் பாதிக்கிறது எங்கே அப்படின்னா, ஊட்டி, கொடைக்கானல், குற்றாலம் இந்த மாதிரி ஊர்களுக்கு போகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, நல்லா கறியை சமைக்கிறாங்க, ஆல்கஹால் சாப்பிட்றாங்க, பியர் சாப்பிட்றாங்க, ஆல்கஹால் சாப்பிட்றாங்க, குடிச்சிட்டு குடிச்சிட்டு நல்லா கறி சாப்பிட்றாங்க. சரியாக சாப்பிட்ட உடனே போய் குளிக்கிறாங்க. அப்புறம் உடல் உழைப்பே ஒன்றுமே இல்லை. நல்லா மனசாக சாப்பிட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, வயிற்றுக்குள்ளே இந்த காங்கிரீட் போட்ட மாதிரி, சென்ட்ரிங் போகும்போது அந்த காங்கிரீட் போடுவாங்க பாருங்க, உள்ளே போட்டு கலவையை உள்ளே போட்டு இப்படியே குத்துனா எப்படி இருக்கும், அது மாதிரி ஃபுல்லாக குடல் பூரா உள்ளே போன உடனே அது என்ன ஆகிருது, நைட்டு அவங்க தூங்கும்போது உடல் இனிமேல் நான் உங்களோட ஒத்துழைக்க முடியாது போப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே க அதை நம்மளை கைவிட்டுருது. அதுதான் ஹார்ட் அட்டாக். ம் அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, don't say yes when you want to say no. ஒரு புக்கே இருக்குது, don't say yes when you want to say no. வேணாம்னு சொல்கிற இடத்துல வேணும்னு சொல்லாதீங்க, வேண்டான்னு சொல்கிற இடத்துல வேணும்னு சொல்லாதீங்க. இந்தாங்க கொஞ்சோண்டு சரக்கு இருக்கு சாப்பிட்றீங்களா? வேணாமியா. என்னவா, நான் பாடி பில்டரு, அப்புறம் நான் ஜிம்முக்கு போவேன், அப்புறம் நல்லா சாப்பிடுவேன், என்னைய போய் சரக்கு அடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க, எதனாலும் சரி இந்தாங்க chicken fried rice fried rice இருக்குது சாப்பிட்றீங்களா? மட்டன் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது சாப்பிட்றீங்களா? கொழுப்பு பொருட்கள் எது கிடைச்சாலும் அதை விரும்பி நீங்கள் சாப்பிடாதீங்க. சும்மா ஒருத்தர் கொடுத்தாலும் சரி, ஓசியாக கொடுத்தாலும் சரி, அதான் நான் சொன்னேன், don't say yes when you want to say. உங்கள் மனசு வந்து வேணான்னு தான் சொல்ல தோணுது, ஆனால் ஆசையை சபலத்தை ஏற்படுத்துது. அப்புறமேட்டு இது எப்படா கிடைக்கும், ஒரு தடவை வாங்கி சாப்பிடுவோம்டான்னு, அப்புறம் அப்படியே பழக்கமாயிருது. ஒரு தடவை சரக்கு அடிக்க, ஒரு தடவை ஸ்மோக் பண்ண, அது அப்புறம் நம்ம அதுலேருந்து விடுபட முடியல. அதுதான் ஸ்ட்ரிக்டாக சொல்லுங்க, don't say yes. நான் எனக்கு வேணாங்க, எனக்கு வேண்டவே வேண்டாங்க, தயவுசெய்து ஆளை விடுங்க. நீங்கள் சில பேர் பார்ப்பீங்க வேண்டான்னு பிடிவாதமாக இருப்பாங்க, அவன் ரொம்ப அருமையான டைப்பு. அதனால் நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கிட்டீங்கனாலே, நல்ல கொழுப்பு பொருட்களை சாப்பிடாம, தினமும் உடற்பயிற்சி, சரியான நேரத்தில் தூக்கம், சரியான நேரத்தில் ஓய்வு, அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கனாலே நீங்கள் இதயத்தை பற்றியே நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ரெண்டாவது, எந்த பாடி பில்டர் நீங்கள் அர்னால்டு சொல்கிறாரு, பாடி பில்டரு எந்த ஒரு, நான் ஆரம்பத்துல எல்லாம் பயங்கரமான ரவுடியாக இருந்தேன், பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்பேன், ஒரு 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 கிரேக்கன் வந்தாலும் சரி, ஒரு அராப் வந்தாலும் சரி, அவனை கூப்பிட்டு ரெண்டு சாத்து போடுவேன், அடியை போடுவேன், லேடிஸ் முன்னாடி என்னுடைய வீரத்தை காட்டுறதுக்காக நான் அப்படிலாம் செஞ்சிருக்கேன்றார் அர்னால்டு. அதெல்லாம் பிளே பாய் ஆக்டிவிட்டீஸு. அதனால் நீங்கள் எந்த விதமான வம்பு தும்புகளையும் ஈடுபடாதீங்க. இப்போ நீங்கள் காலேஜுக்கு போகிறீங்க, நல்லா மூணு வருஷம் படிச்சுட்டு வாங்க. நான்லாம் காலேஜில் மூணு வருஷம் படித்தேன், காலேஜ் ரேங்க் ஹோல்டர் நான், கோல்டு மெடல் கொடுத்தாங்க. அப்போ ப்ரொஃபஸர்ஸு மற்ற ஸ்டாஃபு எல்லாருக்கும் உங்கள் மேலே ச சந்தோஷம் ஏற்படும்.
அங்கே போய் வேற தேவையில்லாத குரூப்பிசம் பண்ணுறது, நாலு பேர் அடியை கொடுப்போம்ன்றது, நான் வாத்தியாரை கேலி பண்ணுவோம்ன்றது, இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் நீங்கள் ஈடுபடக்கூடாது. பத்து மணிக்கெல்லாம் பத்தரை மணிக்கெல்லாம் நீங்கள் படுத்துட்டீங்கன்னா நல்ல தூக்கம் வரும். அருணாள் சொல்கிறாரு, என் பக்கத்தில் ஒரு பெரிய குண்டு கிரணட்டவே போடுங்க, நான் எழுந்திரிக்கவே மாட்டேன்யா, எனக்கு என்ன நடந்துச்சுனே தெரியாது, நான் தூங்கும்போது நல்லா தூங்குவேன். Work while work, play while play. நீங்கள் வேலை பார்க்குற நேரத்தில் வேலை பாருங்கள், விளையாடுற நேரத்தில் விளையாடுங்க, தூங்கும்போது கண்டிப்பாக தூங்குங்க. தூங்குற நேரத்தில் செல்ஃபோன் பார்க்குறது, தேவையில்லாமல் அரட்டை அடிக்கிறது, இந்த மாதிரியான இதுலாம் நீங்கள் ஈடுபடாதீங்க. இந்த மாதிரி அதாவது இந்த பா இந்த லாகிரி வஸ்துக்கள், பான் பராக்கு, இந்த மாதிரி பாக்கு வகைகள், இதுகளை வாயில் போட்டு மெல்றது, ஹான்ஸுன்றாங்க, அதெல்லாம் அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. பாடி பில்டர் வந்து செய்யக்கூடாது. நிறைய பாடி பில்டர் வாசலில் சிகரெட்டை அணைச்சி போட்டு பாக்கை துப்பிட்டு அப்புறம் ஒரு ஆல்ஸை போட்டுக்கிட்டு மிக்ஸு மாத்திரையை வாயில் போட்டுக்கிட்டு அப்புறம் ஜிம்மில் வந்து பாக்கு போடுவாங்க, ரோஜா பாக்கு கவர் கிடைக்கும், அதெல்லாம் ஜிம்மில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது. ரொம்ப பியூராக இருக்கணும். பாடி பில்டர்னா ரொம்ப அப்படி இருக்கணும் நீங்கள். அப்போ இதயத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. நல்லா டெய்லி எக்ஸசைஸ் பண்ணீங்கனாலே நீங்கள் உங்கள் இதயத்தை பற்றியே கவலைப்பட வேண்டியதில்லை. நான் அந்த வெயில் காலத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்லா இளநீ, வாட்டர் மெலன் பழம், நொங்கு, மோர், தயிர் நல்லா சாப்பிடுங்க. காசு ரேட்டு அதிகமாக இருக்குது இளநீலாம் அப்படின்னா நல்லா மோர் பாக்கெட் வாங்கி குடிங்க. அம்மாட்டே சொல்லி பாலை வாங்கி தயிரை க ஊற்றி நல்லா மோர் கடைஞ்சி குடிங்க. மதியானம் சாப்பாடு நல்லா ரெண்டு சாம்பார் சாதம், நல்லா ஒரு க ஒரு ஒரு கப்பு தயிர், நல்ல ஊறுகாய் இல்லை பக்கோடா இல்லை ஒரு ஒரு ஸ்நாக்ஸை வச்சு நல்லா சாப்பிடுங்க. மதியானம் வந்து நல்லா டூ டு ஃபோரு வெயிலில் எங்கேயும் அலையாமல் நல்லா தூங்குங்க. நல்லா ஓய்வு எடுக்கும்போது தான் அவங்க மசல் வளரும். நிறைய பாடி பில்டரு தூங்குன மாதிரியே ஃபோட்டோஸ்லாம் என்கிட்ட இருக்குது. Rest and relaxation is must. Arnold குப்புறப்படுத்து தூங்குன மாதிரி ஃபோட்டோஸ்லாம் என்கிட்ட இருக்குது. அதனால் வெயிலில் போய் தேவையில்லாத விளையாண்டுக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு ஒரு இடத்துல போய் உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுறது, நான் தான் சண்டி இது, நான் தான் வில்லு, நான் தான் ஹீரோ, நான் தான் கில்லி, காட்டவே வேண்டாம். பொது இடத்துல உங்களை வந்து நீங்கள் சாதாரணமான ஆளாக காட்டிக்கிங்க. எங்கே போனாலும் நீங்கள் வந்து ஒரு திறமைக்காரனாக இருக்கணும். நீங்கள் எங்கே பார்த்தாலும் நீ வந்தார் யார் பாடி பில்டரு, மிகச்சிறந்த அறிவாளியா, மிகச்சிறந்த ஆற்றல் மிக்கவரியா, என்ன திறமை, அப்பா அவர்கிட்ட பழகுறதே பெருமையா அப்படின்னு இருக்கணும். உங்களை பார்த்த உடனே ஓளறி தொலைச்சிக்கிட்டு கன்றாவியா பேசிக்கிட்டு அப்படி இருக்க முடியாது. ரொம்ப டீசெண்டாக இருக்கணும் நீங்கள். அதெல்லாம் நீங்கள் ஜிம்முக்கு போகும்போது அந்த கேரக்டர்ஸ்லாம் வகுத்துக்கங்க. இதெல்லாம் குவாலிட்டிஸ் ஆஃப் பாடி பில்டிங்னு ஒலிவா மாதிரி ஆளுங்க, பில்பல் மாதிரி ஆளுகள்லாம் எழுதுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாடி பில்டரையும் பார்த்து பார்த்து அவங்க செஞ்சதெல்லாம் வச்சு இப்படி செய்யாதீங்க, அப்படி செய்யாதீங்க, நீங்க இப்படி செய்யுங்க அப்படின்றாங்க.
ஆகவே நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதயத்தை பற்றி அதிகமாக கவலைப்படாதீங்க. டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க. ப்ரீ ஸ்குவாட்டு இல்லை வெயிட்டை வச்சு ஸ்குவாட் போடுங்க. ஸ்குவாட்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா இதயம் நல்லா சுருங்கி விரியும், கவலை இல்லை. அடுத்தடுத்து சர்க்கியூட் ட்ரைனிங் செய்யுங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து காலையில் ஒரு தடவை குளிங்க, மதியானம் சாயங்காலம் எத்தனை வேணாலும் குளிங்க. காலையில் ஒரு தடவை மட்டும் தலை குளிங்க, ஓயாமல் தலை குளிக்காதீங்க. தலையை து- குளிச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் நின்று தலையை நல்லா வெயிலில் நல்லா ட்ரை பண்ணுங்க. வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நிற்கிறீங்கன்னா விட்டமின் டி வந்து உங்களுக்கு உடம்பு வந்து அதை கிரகிச்சுக்கிறோம் விட்டமின் டி. இப்போ இந்த உடம்புல வந்து இந்த வி- விட்டமின் டி இல்லாதனால தான் ஃபாரினர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்ச் பேட்சாக வந்துடும். அதனால தான் நீங்கள் பாருங்கள், ஃபாரினர்ஸில் பீச்செல்லாம் பாருங்கள், எல்லா உலகத்தில் உள்ள பீச்சை ஃபுல்லாக காமிப்பாங்க. ஃபுல்லாக அவங்க டூ பீஸில் வந்து படுத்திருப்பாங்க. ஆஹ் எல்லாம் படுத்திருப்பாங்க. காரணம், அவங்களுக்கு அந்த சன்லைட் அதிகமாக வேணும். அந்த சன்லைட் அவங்கள்ட்ட அதிகமாக இல்லாதனால தான் அவங்க உடம்புல உள்ளெல்லாம் அப்படியே. அதான் அவங்க புள்ளியர்கள், அந்த ப- பாரதியார் பாரதியார் அவங்கள சொல்லுவாருங்க, வெள்ளைக்காரங்களை புள்ளியர்கள். புள்ளியர்கள்ல அவங்க உடம்பு பூரா புள்ளி புள்ளியாக இருக்கும், பேட்ச் பேட்சாக இருக்கும். அந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சி நம்மளுக்கு வந்து அருமையாக இருக்குது. வெயில் நம்ம மேலே பத்து நிமிஷம் பட்டாலே போதும், நம்மளுக்கு புதுப்பிச்சுக்கிறோம். ஆ, அதனால காலையில் நல்லா குளிங்க, பத்து நிமிஷம் உங்களை நல்லா வெயிலில் நிப்பாட்டிக்கங்க. அதுக்கப்புறம் குளிக்கும்போது நீங்கள் வந்து தேவையில்லாமல் தலை குளிக்க வேணாம், சோப்பு அதிகமாக போட வேணாம், மூந்தில் மூஞ்சில் வந்து சிந்தட்டிக்காக நீங்கள் எது அதிகமாக அப்ளை பண்ணாதீங்க. நல்லா நேச்சுரலாகவே நல்லா உடம்பை டெவலப் பண்ணுங்க. ஆ, அடுத்த ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். தயவுசெய்து ஆஹ், வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எனக்கு. அஹ் ப- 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 இது அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. அஹ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அஹ் நன்றி, வணக்கம்.